ஹாய் நண்பா நண்பீஸ், நாடு முழுவதுமே கல்வியில் ஒரு முக்கிய மாற்றம் பண்ண போகிறாங்க. நிறைய பேர் தெரிஞ்சிருக்கோம் ஏஐயோடைய வளர்ச்சி வந்து எந்த அளவுக்கு போயிட்டுருக்குன்ட்டு. ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸோடைய வளர்ச்சி வந்து அசுர வேகத்தில் போயிட்டுருக்கு. இந்த ஏஐனால் இப்போ சாஃப்ட்வேர் டெக்னாலஜி ஒர்க் பண்ணக்கூடியவங்க நிறைய பேர் பார்த்தீங்கன்னா வேலை இழந்திருக்காங்க. அதுக்கான முக்கியமான காரணம் இந்த ஏஐயில் அந்த அளவுக்கு அவங்க அப்டேட் ஆகலை. நம்ம எப்போ வந்து ஒரு டெக்னாலஜி வருதோ அதுக்கு அந்த அளவுக்கு நம்ம அப்டேட் ஆகிறோமோ அப்போ தான் பார்த்தீங்கன்னா நம்ம ஜாப்பை வந்து தக்க வச்சுக்க முடியும். அதனால் இப்போ சென்ட்ரல் கவர்மெண்ட் என்ன பண்ணியிருக்காங்கன்னா ஸ்கூல் லெவல்லே இந்த ஏஐ சப்ஜெக்ட் வந்து கொண்டு வந்திருக்காங்க. மத்திய கல்வித்துறை வந்து ஒரு மிகப்பெரிய அறிவிப்பிட்டிருக்காங்க. இந்தியாவின் அனைத்து ஸ்கூல்லையும் புதிய பாடம் வந்து அறிமுகம் பண்ண போகிறாங்க. இதை வந்து மூணாவது வகுப்புல இருந்து தொடங்க போகிறாங்க. தேர்ட் ஸ்டாண்டர்ட்லேருந்தே பார்த்தீங்கன்னா இந்த சப்ஜெக்ட் வந்து கட்டாயமாக்க போகிறாங்க. ஏஐ சப்ஜெக்ட், செயற்கை நுண்ணறிவு சப்ஜெக்ட் வந்து கட்டாயமாக்க போகிறாங்க. கூடுதலாக பார்த்தீங்கன்னா Computational Thinking, கணக்கீட்டு சிந்தனை, அந்த பாடமும் வந்து சேர்க்க போகிறாங்க. இது விஷயமா லாஸ்ட் மந்த் இருபத்தொம்போதாம் தேதி பார்த்தீங்கன்னா ஆலோசனை கூட்டம் நடத்தியிருக்காங்க. CBSE, NCERT, KVS, NVS இந்த பிரதிநிதிகள், நிபுணர்கள்லாம் பங்கேற்றிருக்காங்க. ஏஐ பாடத்திட்டத்தை தயாரிக்க CBSE நிபுணர் கொண்ட ஒரு குழு வந்து ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. அதில் வந்து ஐஐடி சென்னை பேராசிரியர் கார்த்திக் ராமன் குழு தலைவராக வந்து நியமிச்சிருக்காங்க. ஏன் இந்த ஏஐ பாடம் வந்து கேட்டிங்கன்னா ஸ்டூடெண்ட்ஸை இந்த எதிர்காலத்தில் பார்த்தீங்கன்னா இந்த ஏஐ யூஸ் பண்ணி நிறைய விஷயம் பண்ணுறதுக்காக தீவிர சிந்தனை, படைப்பாற்றல், பிரச்சனை தீர்க்கும் திறன், அப்புறம் ஏஐ நெறிமுறையுடன் பயன்படுத்தும் திறன், இவையெல்லாம் வந்து அப்டேட் பண்ணுறதுக்காக இப்போவே கொண்டு வந்திருக்காங்க. இதுக்காக பார்த்தீங்கன்னா டீச்சர்ஸ்க்கு சிறப்பு பயிற்சி வந்து கொடுக்க போகிறாங்க. வீடியோ பாடங்கள், பாடத்திட்டம் உருவாக்கப்படும் சொல்கிறாங்க. NCERT, CBSE சேர்ந்து இது செயல்படுத்தும் சொல்கிறாங்க. நாடு முழுக்க பார்த்தீங்கன்னா இந்த கல்வி திட்டம் கொண்டு வர போகிறாங்க. இன்க்ளூடிங் ஸ்டேட் கவர்மெண்ட் சிலபஸ்லேயும் பார்த்தீங்கன்னா இந்த கல்வி திட்டம் வந்து கொண்டு வர போகிறாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு இருபத்தி ஏழு கல்வியாண்டுலேருந்து பார்த்தீங்கன்னா இந்த ஏஐக்கு தனியாக வந்து ஒரு சப்ஜெக்ட் வரப்போகுது. இருபத்தி ஒன்றாம் நூற்றாண்டு திறன்கள்லாம் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு இப்போவே கிடைக்கும் சொல்கிறாங்க. நம்ம இந்தியா பார்த்தீங்கன்னா இந்த ஏஐ உலகில் முன்னணி நாடாக உருவாகும் முயற்சியில் இப்போ இறங்கியிருக்காங்க. இது விஷயமா உங்கள் கருத்துக்கள், டவுட் எதனா இருந்தால் கமெண்ட்ஸ் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you நண்பா நண்பீஸ்.